இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மலேசியர்கள் விசா இன்றி தாய்லாந்திற்கு பயணிக்கலாம். இன்று தொடங்கி அறுபது நாட்களுக்கு மலேசியர்கள் விசா இன்றி தாய்லாந்திற்கு பயணிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இது அமைகிறது. முன்னதாக இந்த விசா விலக்கு வெறும் முப்பது நாட்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. மலேசியா உட்பட தொன்னூற்று மூன்று நாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் அறுபது நாட்கள் விசா இன்றி தாய்லாந்தில் தங்குவதற்கு அனுமதிக்கப்படும். தாய்லாந்தில் நீண்ட காலம் தங்கி பணிபுரிய விரும்பும் இலக்கவியல் துறை பணியாளர்களின் விசா கால அவகாசம் அறுபது நாட்களில் இருந்து ஐந்து ஆண்டுகளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு மாணவர்கள் பல்கலைக்கழக பட்டப்படிப்புக்கு பிறகு தாய்லாந்தில் ஒரு வருடம் தங்கவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வரின் மாமனாருக்கு பதவியா? பினாங்கு மாநில துணை முதல்வர் ஜக்தீப் சிக்கின் மாமனாருக்கு மேல்முறையீடு வாரியத்தின் இயக்குநர் பதவி வழங்கப்பட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வாரியத்தின் தலைமைத்துவ பொறுப்பை அவரின் மாமனாருக்கு வழங்கியது தொடர்பில் முதல்வர் சவ் கான்யோ விளக்கமளிக்க வேண்டும் என உரிமை கட்சியின் செயலாளர் சதீஷ் முனியாண்டி வலியுறுத்தினார். பல்தேவ் சிங் குர்சன் சிக்கை தவிர பினாங்கு முழுவதும் தகுதியான வேறு யாரும் இல்லையா என அவர் கேள்வி எழுப்பினார். அந்த வாரியத்திற்கான ஆறு உறுப்பினர்களை தேர்வு செய்யும் தீர்மானம் மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பல்தேவ் சிக் சட்டத்துறையில் பரந்த அனுபவத்தை கொண்டிருந்தாலும் அவரின் மருமகன் அரசு பதவியில் இருக்கிறார். இதனை ஏன் டிஏபி கட்சி அனுமதித்தது? இந்த விவகாரத்தில் முழு விளக்கத்தை அளிக்க வேண்டிய கடப்பாடு முதல்வருக்கு உண்டு என சதீஷ் கூறினார். விஷம் வைக்கப்பட்டதால் நான்கு காட்டு யானைகள் மரணமா? குளுவாங்கில் பரபரப்பு. ஜொகூர் குளுவாங்கில் நான்கு காட்டு யானைகள் விஷம் வைக்கப்பட்டதால் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நான்கு யானைகளும் கஹாங் கம்போங் ஸ்ரீ திமோர் விவசாய நிலத்தில் மடிந்து கிடந்தன. அவைகளின் சடலங்கள் தேசிய பூங்கா மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு துறை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்த உள்ளது. உண்மையில் யானைகள் எப்படி இறந்தது என்பதை கண்டறிய பிரேத பரிசோதனை அவசியமானது என அத்துறையின் மாநில இயக்குநர் அமினுடின் அமீன் கூறினார். பதினொன்று புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கேட் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல், பதினான்கு பேர் கைது.
ஜொகூர் இஸ்கண்டார் புத்ரி வட்டாரத்தில் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் சோதனை நடவடிக்கையில் பதினொன்று புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கேட் பெறுமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் போதைப்பொருள் கும்பலின் தலைவர் என நம்பப்படும் ஆடவருடன் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் கவ் கவ் சின் தெரிவித்தார். அதோடு போதைப்பொருள் தயாரிப்பு மற்றும் அதனை பொட்டலமிடும் இடங்களும் கண்டறியப்பட்டுள்ளன என்று ஜொகூர் மாநில போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொன்னார். அக்கும்பலிடம் இருந்து நூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து நான்கு கிராம் ஷபு, கெட்டமின், எரிமின், எம்டிஎம்ஏ வகை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன என்று மாநில போலீஸ் தலைவர் எம் குமார் கூறினார். பதினான்கு பேரில் ஐவர் அந்நிய நாட்டை சேர்ந்தவர்களாவர். மேலும் அதில் மூவர் போதைப் பொருளை உட்கொண்டிருப்பது தெரியவந்துள்ளது. மேல் விசாரணைக்காக அவர்கள் அனைவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அலாஸ்கா டெனாலி மலையில் மலேசிய மலையேறி உயிரிழப்பு. வட அமெரிக்காவின் மிக உயரமான மலை அலாஸ்காவில் உள்ள டெனாலி மலையில் பத்தொன்பதாயிரத்து எழுநூறு அடி உயரத்தில் சிக்கி தவித்த மூன்று மலேசிய மலையேறிகளில் ஒருவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மலேசியாவைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய ஜுல்கிஃப்லி யூசுப் தான் அந்நாட்டில் இறந்ததாக ஆன்லைன் கிளப் மலேசியா அதன் முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளது. அந்த மலையின் பனிக்குகையில் தஞ்சம் அடைந்த அவர் அதீத குளிர் காரணமாக ஏற்பட்ட உடல் கோளாறால் இறந்ததாக நம்பப்படுகிறது. உடல் இன்னும் சம்பவ இடத்தில் உள்ளது மற்றும் உடலை அகற்றும் செயல்முறை நல்ல வானிலைக்கு காத்திருக்க நேரம் ஆகலாம் என லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள மலேசிய தூதரகமும் குடும்பத்தினருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதர மலேசிய மலையேறிகள் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.